நல்லா இருக்குது. மேலே இருக்குல்ல இந்த தோலை உரிச்சிட்டு, ஆரஞ்சில் கூட இந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்குது. பெரிய சைஸ் ஆரஞ்சு தான். இந்த ஜூஸ் ஒன்று வச்சுருக்கேன், ஜூஸ் போட்டு பார்க்கலாம்.
பக்கத்தில் புளிப்பு தெரிஞ்சாலும் அதுக்கு போக போக புளிப்பு தெரியலை, நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பித்தோம். உரிக்கிறது கஷ்டம் ஒன்றும் இல்லை, அதை இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் இப்படி ஆரஞ்சு தோல் இதையெல்லாம் உரித்து சாப்பிட்டா அதே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், உரிக்கிறதே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த பீஸா நம்ம மட்டும்தான் சாப்பிட்றதா இருந்தால் பல் வச்சு கடிச்சும் உரிக்கலாம்.
சூப்பர் டேஸ்ட். இவ்வளோ சாப்பிட டேஸ்ட் பண்ணால் இதை ஜூஸ் என்ன போட்டு பார்க்கலாம்.
தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல கத்தி வேணும். மற்ற ஆரஞ்சு மாதிரி சின்ன கத்தி வச்செல்லாம் அரைக்க முடியாது, கொஞ்சம் நல்ல ஷார்ப்பாக இருக்க கத்தி வேணும்.
அதை எடுக்கும்போது கொஞ்சம் உதிர்ந்து கீழே உழவும் செய்யுது. உழாமல் எடுக்கிற டெக்னிக் உங்களுக்கு தெரியும்னா உழாமல் எடுத்து சாப்பிடுங்க.
புளிப்பு லேசாக இருக்குது, ஆனால் துவர்ப்பு சுவை இருக்குது.
பலாப்பழத்தில் சுளை சுளையாக இருக்க மாதிரி இதுவும் சுளை சுளையாக அப்படியே இருக்குது. ஆரஞ்சுலையும் சுளையாக இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் பெரிய சுளையாக இருக்குது.
தொடக்கத்தில் புளிப்பாக இருந்ததுனால கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு மீதியை ஜூஸ் போடலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ சர்பத்தெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்போ சர்பத்து இதுவும் கலந்து ஜூஸ் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும்னு சொன்னால் பார்த்தா அப்புறமா பழம் பிடிச்சி போய் முழு பழத்தையுமே சாப்பிட்டுட்டேன் பாருங்கள்.
நல்லா இருக்குது. இதையும் ஃபுல்லாக சாப்பிடலாம்னு தோணுது. சூப்பர். அந்த வியாபாரி சொன்ன மாதிரியே நல்லா இருக்கு. இதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இப்படி அறுத்து கூட நீங்கள் அந்த சொலையில் உள்ள தோலை உரிக்கலாம். நல்லா கத்தியை க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல, அந்த நல்ல ஷார்ப்பாக ஒரு மாதிரி டிசைன் மாதிரி வச்சுருப்பாங்களா அறம், அந்த மாதிரி கத்தி வேணும். மற்றபடி ஷார்ப்பான கத்தி இந்த மாதிரி டிசைன் இல்லாததுன்னா அதுக்கு உள்ளே என்ட்ராகாது. ஷார்ப்பாக பிளெயினான கத்தியாக இருந்தால் உள்ளே என்ட்ராகாது.
ஓகே, ஒரு வழியாக காலி பண்ணிட்டோம்.
இந்த பழத்தை நாகர்கோவில் கோட்டார் திருவிழாவை மட்டும் தான் பார்த்துருக்கேன். குளச்சல்ல டிராகன் பழம், அமெரிக்காவில் வந்து அந்த டிராகன் பழம் கூட கிடைக்குது. ஆனால் இந்த பழம் கிடைக்கல. போத்தீஸ் மால்லையும் போய் நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குவேன். ஆனால் இந்த பழம் கிடைக்கல. இந்த பழம் எங்கே கிடைக்கும்னு யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதுக்காக பிரான்சிஸ் சவேரியார் கோயில் சவேரியார் கோயில் திருவிழா வரை வெயிட் பண்ண வேண்டியதில்லை. கிடைச்சா அடிக்கடி வாங்கி சாப்பிடலாம். நாகர்கோவில்லையோ மார்த்தாண்டத்துலேயோ எங்கேயாவது கிடைக்குதா இருந்தால் சொல்லுங்கள். இந்த பழத்தை வாங்கும்போது வியாபாரி கூட போஸ் பேசின வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள்.
வாங்கிட்டு போனாங்க. பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்க. இது நாகர்கோவில் கோட்டார் திருவிழா மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. இது பெரிய சைஸ் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா இருக்குமா? சரி, அப்போ சின்னதில் ஒரு மூணு எடுங்க.
புளிப்பா இருக்கு.
இது இருக்கா? மூணு. ஆ, மூ ஆமாம், மூணாகணும்.
இனிப்பு இருக்குமா?
இனிப்பா புளிப்பா? இது கொஞ்சம் வெட்டி கொடுங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்க.
வேண்டாம், சும்மா இருங்க.
மூன்றும் கலந்ததா? ரொம்ப ஓவரா இருக்கும். ஒரு கேரட்டுன்னு சொல்ல முடியாது.
எந்த பழத்துக்கும் எந்த கேரண்டி சொல்லுங்க.
எவ்வளோ வேணும்? ரெண்டா மூணா?
ரெண்டு போதும், ரெண்டு போதும் அண்ணா.
ரெண்டு போதும். சரி கொடுங்க.
எவ்வளோ?
நூறு.
நூறுரூவாயா?
ஒன்று ஐம்பது ரூபாயா?
ம், சரி கொடுங்க.
பம்பளிமாஸ் பழம்னு சொன்னாங்க. வட்டார வழக்கா இல்லை இங்கிலீஷ் ஃபேரான்னு தெரியலன்னா இங்கிலீஷில் பம்பளி மாஸ்னு சர்ச் அடிச்சு அடிச்சு பார்த்தா இது இங்கிலீஷ் நேம் தான். இது எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டதுன்னு வேற வந்தது பம்பளி மாஸ் பழம். இதை லோக்கலில் சில இடங்களில் மலை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க, எப்படின்னு தெரியல. சு சர்க்கரை நோயை தீர்க்கும், வயிற்று வலி தீர்க்கும் எல்லாம் நெட்டில் போட்டிருந்தாங்க. இந்த பெரிய சைஸ் ஆரஞ்சு இவன் கூட இதுக்கு முன்னே வீடியோவில் போட்டிருப்பான். பெரிய சைஸ் ஆரஞ்சு மாதிரி, ஆரஞ்சில் ஒரு டைப் தான் இது. இது வந்து நான் கோட்டாறு திருவிழாவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய இடங்களில் கிடைக்கிறதா இப்போ நெட்டில் தேடினப்போ கிடைக்குது. இதை லோக்கலில் மலை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, மலை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து கோட்டார் திருவிழாவுக்கு ஈஸியாக வாங்கலாம். இது வாங்கணுன்னே நாங்கள் பை கொண்டு போனோம். இது இவர் துவர்ப்பு சுவைன்னு இருக்குன்னு சொன்னார். துவர்ப்புனா லைட்டாக கசப்பு அந்த சுவைன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு பழம் வாங்கினோம். இது கிலோ கணக்கானு கேட்டேன். கிலோ இல்லை, சைஸை பொறுத்து ஐம்பது ரூபாய் சின்ன சைஸ் இருந்தார். பெருசு எழுபத்தஞ்சு ரூபாய் இல்லை நூறுரூபாய் இருக்கலாம்.